ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டிலையே ஷாம்பு தயாரிக்க போகிறோம். வழக்கமாக நம்ம கடையில் வாங்குகிற ஷாம்பு விட இது 3ல் 1 பங்கு விலை கம்மியாக தான் இருக்கும். அது இல்லாமல் ஒரு 10 நிமிஷத்தில் தயாரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை எடுத்து அப்படியே அடுப்பு மேலே வச்சு பற்ற வச்சுக்கலாம். ஷாம்பு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி கொட்டாது, சிக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லா வகையான மூலிகை ஷாம்புக்கும் பேஸாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேஸ் தயாரித்து வச்சிட்டோம்னா அதில் எப்படி மூலிகைகளை கலக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த தண்ணி வந்து சூடாகட்டும். இந்த தண்ணிக்குள்ளே நான் வந்து ஒரு டம்ளரில் ஒரு பொருள் வச்சுருக்கேன். அந்த பொருள் எடுத்து வைக்கிறேன். இது அப்படியே வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஷாம்பு ப்ரிப்ரேஷனுக்காக நான் வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாக இது வந்து இந்த மாதிரி கெமிக்கல் கலக்கறக்குன்னே வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பிளாஸ்டிக் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அலுமினியம் அல்லது வேறு மெட்டல்லாம் எடுக்க வேணாம். சில்வர் கூட பெஸ்ட்டு தான். இருந்தாலும் இதுக்குன்னு நான் வச்சுருக்கறனால தான் இதை எடுத்து யூஸ் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் பவுல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் ஷாம்பு அப்படின்னா இது வந்து ஹெர்பல் ஷாம்பு இல்லை நான் சொல்லிட்டேன். ஆனால் ஹெர்பல் ஷாம்போடைய பேஸ் கொஞ்சம் கெமிக்கல் கலந்தா இருக்கும். கடையில் வந்து ஹெர்பல் ஷாம்புன்னு விற்கிறவங்க எல்லாருமே இந்த மெத்தடில் தான் வந்துட்டு தயாரிப்பாங்க. இதில் நம்ம என்ன ஃப்ளேவர் என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக ஷாம்புல வந்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்ஃப்யூம் வந்து தேவை நமக்கு. ஆனால் ஷாம்புனால வந்து யாருக்குமே கண்டிப்பாக முடி கொட்டவே கொட்டாதுங்க. இந்த ஷாம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம சேர்க்குற பர்ஃப்யூம் சரியில்லை அப்படின்னாக்கா அதனால முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வீட்லேயே எப்படி வந்து பர்ஃப்யூம் செஞ்சுக்கிறது அப்படின்னு நான் சீக்கிரமாகவே வீடியோ போடுறேன். அதனால் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனல் ஆஸ்க் ஜான்சியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நான் வந்து பர்ஃப்யூம் தயாரிக்கிற வீடியோ போடும்போது அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் எதில் எல்லா கெமிக்கலும் எடுத்து வச்சுருக்கிறேனோ அதில் வந்துட்டு நான் வந்து ஒரு 2 கப்பு வந்து தண்ணி வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம பின்னால் ஊற்றிக்குவோம். இப்போ 2 கப்பு தான் ஊற்றிருக்கேன். ஆக்சுவலாக இதில் ஆட் பண்ணுற கெமிக்கல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹார்ட்னஸ் கம்மியான கெமிக்கல்ஸ். ஹார்ட்னஸ் கம்மியான அப்படின்னா என்னென்னா ரொம்ப ஹசார்டஸ் இல்லாத கெமிக்கல்ஸ் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன கெமிக்கல்ஸ் அதில் வந்து எப்படி வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது வந்து SLES. பொதுவாக வந்து SLES பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹசார்டஸ், கேன்சர் காசிங் அப்படி இப்படின்னு நிறைய வந்து ரூமர்லாம் இருக்குது. ஏன்னா எல்லா ஷாம்புலையுமே இந்த SLES add பண்ணி தான் செய்வாங்க. நீங்கள் எந்த ஷாம்பு வேணால் எடுத்து அதோட இன்க்ரீடியன்ஸ் வந்து நீங்கள் வாசிச்சு பாருங்கள். இது வந்து ஒரு 3/4 டம்ளர் அந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இந்த SLES வந்து நிறைய வேரியன்ட் இருக்குங்க. இதில் வந்து ஹை விஸ்காசிட்டி உள்ளது, லோ விஸ்காசிட்டி உள்ளது, இதோட PPM content இதெல்லாம் வச்சு தான் அது வந்து ஹசார்டஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வாங்குகிற வேரியண்ட் வந்து கரெக்டாக சர்டிஃபிகேஷனோட, அதாவது இது ஹசார்டஸ் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேஷனோட வாங்கி சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து கெமிக்கல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க்கு, நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது உங்கள் ஊர்லேயே கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து இதில் ஆட் பண்ணிட்டேங்க. பொதுவாக எஸ்எல்இஎஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எல்இஎஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, எஸ்எல்இஎஸ் பேஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். எஸ்எல்இஎஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், பேஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நம்ம எது வேணால் சேர்க்கலாம். இது வந்து இந்த மாதிரி இருக்கும் பேஸ்ட்டு. இது நான் எடுத்து வச்சங்காட்டி லிக்விடே கொஞ்சம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம லிக்விட் சேர்க்கணுமா பேஸ்ட் சேர்க்கணுமா அப்படின்னா நம்ம கொஞ்சமாக தயாரிக்கிறோம்னா லிக்விடே போதுங்க. ஆனால் பல்காக பிஸ்னஸ் ரீதியாக தயாரிக்கிறோம் அப்படின்னா பேஸ்ட் வந்து நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். உதாரணமாக இப்போ லிக்விடில் வந்து 27% அதோடைய ஆக்டிவ் மேட்டர் இருக்குது அப்படின்னா பேஸ்ட்டில் வந்து 75% ஆக்டிவ் மேட்டர் இருக்கும். ஆனால் விலை வந்து 2 மடங்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு சிக்கனம். இந்த ஆக்டிவ் மேட்டர் மட்டும் 2.5 மடங்கு 3 மடங்கு இருக்கும். ஆனால் வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மடங்கு 2.25 மடங்கு கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம எது வேணுமோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எஸ்எல்இஎஸ் ஊற்றுனதுமே கொஞ்சம் அப்படியே கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டிரர் போடக்கூடாது, போட்டாக்கா நுர வரும். பிற்போடு தான் நம்ம தேவைப்பட்டால் ஸ்டிரர் போடணும். அதனால் நான் இப்போ வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. நான் சீக்கிரமாகவே பெர்ஃப்யூம் மேக்கிங் வீடியோ வந்து போடுறேன். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து ஸ்க்ராட்சில் எப்படி வீட்டிலே தயாரிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேன். 100% அது கெமிக்கல் ஃப்ரீ. அடுத்தது இதில் எந்த டம்ளரில் மெஷர் பண்ணியிருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா பீட்டேன் சேர்க்க போகிறோம். இது வந்து கொக்கோ பீட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு லாங் நேமு. இந்த பீட்டேன் அப்படின்னாக்கா அது எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா சாஃப்ட்னஸ் தரக்காக சேர்க்குறோம். பொதுவாகவே வந்து ஹேண்ட் வாஷ்லேயும் இந்த பீட்டேன் சேர்ப்பாங்க, கைகளுக்கு மென்மைத்தன்மை தர்றக்காக. நம்ம வந்து ஆஸ்டான்சியில் டிஷ்வாஷ் ஜெல்னு பாத்திரம் கழுவுறதுக்கு வச்சுருக்கோம், அதுலேயுமே இதை சேர்க்குறோம். ஏன்னா எல்லாரும் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அது வந்து கைகளுக்கு மென்மைத்தன்மை தரும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அதை ஆட் பண்ணி தான் சேல் பண்ணுறோம். நீங்கள் வந்து கீழே நம்மளோட வெப்சைட் லிங்க்கும் வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டுமே ஆர்டர் போட்டுக்கலாம். கையில் சோப் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு கூட நம்மளுடைய டிஷ்வாஷ் ஜெல் பாத்திரம் கழுவுற லிக்விட் யூஸ் பண்ணும்போது சோப் அலர்ஜி எதுவுமே வராது. காரணம் என்னென்னா நாங்கள் வந்து இந்த பீட்டைன் சேர்க்குறோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறோம். என்ன பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னா pH 7 நமக்கு இருக்கணும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெத்தடில் வந்து பிஹெச் பேலன்ஸ் பண்ணும். pH 8ஓ 9ஓ இல்லாமல், அதே மாதிரி 5ஓ 6ஓ இல்லாமல் 7 அப்படின்னு வச்சிட்டா அது வந்து எந்த ஒரு தீங்கும் தராது. இப்போ நம்ம சுடுதண்ணிக்குள்ளே வச்சுருந்தோம்ல, நம்ம அதை எடுத்து சேர்த்துக்கலாம்.
இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்கோன்னு பேர். விஸ்கோ அப்படின்னா என்ன, விஸ்காசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது. இதை ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் பார்க்கறதுக்கு ஒரு விதமான ஷைனிங்கும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து திக்னஸ்க்காக ஆட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கனாலே இப்படி இருக்கும், ஜெல்லு மாதிரி. பாருங்கள் எப்படி அப்படியே ஒரு வலு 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 வலுன்னு இவ்வளோ தூரம் அப்படியே நிற்கிது பாருங்கள், அப்படியே ஜெல்லு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஜெல்லு தன்மை வந்து ஷாம்புக்கு கொடுக்கக்கூடியது இந்த விஸ்கோ. இந்த விஸ்கோ வந்து நீங்கள் ஷாம்புக்கு தான் இல்லை, லிக்விட் டிடர்ஜென்ட்டாக இருக்கட்டும், அல்லது வந்து வேறு அது சம்மந்தப்பட்ட அதாவது பாத்திரம் கழுவுற லிக்விடாக இருக்கட்டும், எது தயாரித்தாலும் இந்த விஸ்கோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கெமிக்கல்ஸோட ரேட்லாம் நான் வந்து சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னாக்கா, அந்த கெமிக்கல் ரேட் அப்படிங்கிறது மார்க்கெட் ரேட்டுங்க, டெய்லி மாறிக்கிட்டே இருக்கும். எப்போ வேணாலும் ரேட் பார்த்துக்கலாம். அதை விட நீங்கள் கம்மியாக கிடைக்கிது, அதை விட குவாலிட்டியாக கிடைக்குன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட தான் வாங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆக்சுவலாக இதுக்கு தண்ணி பத்தாது, ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து அளவாக தான் சேர்த்துனேன். நிறைய தண்ணி சேர்த்திட்டீங்க ஸ்டார்டிங்லேனா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுல ரொம்ப சிரமமாக இருக்கும். எப்படியும் நான் இன்னொரு கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம எதில் அளந்தோமோ அதுலேயே 2 கப்பு தண்ணி தான் சேர்த்தோம். இன்னொரு கப்பு சேர்க்குறேன். ஓகே, இப்போ இந்த விஸ்கோ ஆட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு இந்த திக்னஸும் வராது. ஸோ நம்ம வந்து லிக்விட் டிடர்ஜென்ட்டு அப்புறம் வந்து டிஷ்வாஷ் ஜெல்லு இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு வந்து நல்ல திக்னஸ் கொடுக்குறக்கு, அதை அளவை அதிகப்படுத்தி தர்றதுக்கு நம்ம வந்து இந்த விஸ்கோவை ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆட் பண்ணோம் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் வந்து அதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவீங்க, அப்புறம் மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாமே சேர்த்துக்குவீங்க, கரெக்டாக? ஸோ மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு அதில் 1/4 பங்கு, அதாவது தண்ணி இல்லாத கெமிக்கல்ஸ் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அதில் 1/4 பங்கு நீங்கள் சேர்க்கணும். ஸோ இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம என்ன சேர்த்த போகிறோன்னா, இது ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்த போகிறோம். ஸோ வெறுமே உப்பு போடாமல் நான் வந்து கொஞ்சோண்டு தண்ணி கலந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த உப்பு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த உப்பு சேரும்போது இதோடைய pH balance ஆயிரும், அதனால் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம். இதே வந்துட்டு நீங்கள் வந்து லிக்விட் டிடர்ஜென்ட்லாம் அதெல்லாம் தயாரிக்கிறீங்கன்னா அதை வந்து வேறு மாதிரி pH balance பண்ணும். இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம வந்து ஏன்னா நம்ம வந்து ஹார்ஷான எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணல, வெறுமனே நம்ம வந்து SLES இது மட்டும் வச்சு நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதனால் வந்துட்டு உங்களுக்கு வெறும் உப்பு போட்டாலே pH வந்து நியூட்ரலைஸ் ஆயிரும், ஸ்டேபிள் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான ஷாம்பு பேஸ் கிடச்சிருச்சு. இது வந்து மில்க் ஒயிட்டில் இருக்குங்க. ஆனால் வந்துட்டு இது வந்து இது கொஞ்ச நேரத்தில் இது நுரையெல்லாம் அடங்கினா மறுபடியும் வந்து கிளாஸியாக கொஞ்சம் கிளாஸியாக மாறிடும். சீயக்காய், பைத்த மாவு, அப்புறம் செம்பருத்தி இந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. பவுடராக ஆட் பண்ணிங்கன்னா அங்கங்கே அங்கங்கே சீயக்காய் நிற்கும், தலையில் போய் அப்பிக்கும், முடியல வந்து அப்பிக்கும். அப்புறம் வந்து தலை அலசுறது கஷ்டம். ஸோ நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து பேஸாக வச்சு இதே ஷாம்பு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அதுதாங்க மூலிகை ஷாம்பு, வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம வெறும் மூலிகையிலே இந்த எதுவுமே சேர்க்காத வெறும் மூலிகையிலேயே நம்ம ஷாம்பு வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் இந்த SLES எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
ஷாம்பூவில் பார்த்தீங்கன்னா நுர அடங்கிருச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 4-5 ஹவர்ஸ் அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் போல் ஷாம்பு எடுத்து இதில் விட்டுக்கிறேன். பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஒரு 2 சொட்டு போட்டாலே நுரையும் வரும், நல்லா அழுக்கும் போயிடும். சூப்பரான ஷாம்பு. இதை நீங்கள் பேஸாக வச்சு நீங்கள் வந்து நிறைய ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.